அரசு கலை மற்றும் அறிவியல் துறை கல்வியியல் கல்லூரிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கௌரவ விரிவுரையாளர்களுக்கான 2024-25 ஆண்டுக்கான ஊதியம் வழங்குவதில் தொடர்பாக இது வரைக்கும் தடை செய்து இது வரைக்கும் ஆர்டரே வரவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உயர்கல்வித்துறையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சுழற்சி 1 இப்போ shift 1 பார்த்தீங்கன்னா 2024-25 கல்வியாண்டில் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேலரி வந்து அலாட்மெண்ட் வந்து ஒப்பணிப்பு பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க.
அதுக்கு வந்து 99300.
நம்ம நேற்று இந்த நேரத்தில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோலேருந்து நம்ம சொன்னதை இதோட கண்டினியூட்டியாக வச்சுக்கலாம். ஏன்னா புதிதாக 700 பேருக்கு மேலே மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் வந்து பணி நியமனம் செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே சொன்னோம். அதுக்கான அலாட்மெண்ட்டுக்கான நேற்று நம்ம சொன்னது மாதிரியே இன்றைக்கி அவங்களுக்காகவும் சேர்த்து அலாட்மெண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதையும் இதோட சேர்த்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க அதை தெளிவாக பார்க்கலாம். இன்றைய தேதி 23/7/2024 அப்படிங்கிற கணக்கில் மொத்தம் அரசாணை 2023 21/6/2023 செப்டம்பர் 9, செப்டம்பர் 5, டிசம்பர் 11, 11லேயும் இன்னொரு அரசாணை, இது 2024 பிப்ரவரி 9ஆம் தேதி, மார்ச் 22, ஜூன் 20 இந்த தேதிகளில் படிக்கப்பட்ட இந்த அரசாணைகளின் படி மேலே சொல்லப்பட்ட படிக்கப்பட்ட அரசாணை 2023-24 ஆண்டு சுழற்சி ஒன்றில் பாடப்பிரிவுகளை நடத்துவதற்கு 5699 கௌரவ உரையாளர்கள் மாதாந்திர மூலமாக 20,000 என்ற அடிப்படையில். ஸோ சுழற்சி ஒன்றில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருக்கிற கௌரவ விரிவுரையாளர்கள் எண்ணிக்கை, அதாவது காலி பணியிடமாக உள்ள இடங்களுக்கு பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளர் எண்ணிக்கை 5699. இதில் இவங்களுக்கு வந்து கடந்த 2023-24 கல்வியாண்டில் ஏப்ரல் 2023 முதல் மார்ச் 2024 வரை மே மாதத்தை தவிர்த்து 11 மாதங்களுக்கு இவங்களுக்கு பணியமர்த்தப்பட்ட அனுமதி நிதி ஒதுக்கீடு பார்த்தீங்கன்னா 125 கோடியும் 37 லட்சத்து 80,000 ரூபாய் நிதி ஒப்பளிப்பு செய்யப்பட்டன. ஸோ மேலே படிக்கப்பட்ட மற்ற அரசாணையிலலாம் பார்த்தீங்கன்னா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சுழற்சி 1, சுழற்சி 2, கல்வியியல் கல்லூரி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாதாந்திர ஊதியமாக 1/6/2023 முதல் 20லிருந்து 20,000 25,000 உயர்த்தி வழங்கப்பட்டன. அதன்படி மேலே 3 முதல் 7 வரை படிக்கப்பட்ட அரசாணைகளில் பல்வேறு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் உள்ள உதவி பேராசிரியர் பணிகளை தொகுப்பூதிய அடிப்படையில் 746 பணியாளர்கள் நியமனம் செய்ய அனுமதி அளிக்கப்பட்டது. இதுதான் நம்ம நேற்று வந்து ஒரு வீடியோவில் சொல்லணும். அந்த வீடியோக்கான லிங்க் வந்து இதில் போட்டிருக்கோம். நீங்கள் அதையும் டேரெக்டாக நீங்கள் பார்க்கலாம். புது கல்லூரிகளில் பார்த்தீங்கன்னா புதிதாக அனுமதிக்கப்பட்ட புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரிகளில் ஒரு விஷயத்தை வந்து இப்போ ரெக்ரூட்மெண்ட்டை இப்போ கொடுக்குறாங்க அப்படின்னா அதில் இருக்கிற முதல்ல இருக்கிற ஃபஸ்ட் இயருக்கு வந்து 2 பாடவேலை ஆசிரியர்கள் வந்து இப்போ லாங்குவேஜ் டீச்சர்ஸும் 2 வந்து மொழி பாடங்களுக்கும் மற்ற பாடங்களுக்கு 2 2 பேர் இருப்பாங்க. செகண்ட் இயர் போகும்போது பார்த்தீங்கன்னா கிளாஸ் 2 ஆகிடும். இப்போ பணி அனுமதி பெற வேண்டியது பார்த்தீங்கன்னா அடுத்த 2 2 பேர் 3 3 பேர் எக்ஸ்ட்ரா தேவைப்படும். இதன் அடிப்படையில் ஒவ்வொரு கல்லூரிகள்லையும் இப்போ வேக்கன்சியாக இருக்கிறதுக்கு வந்து தற்போதைய உடனே உதவி பேராசிரியர்கள் பணியிடங்களை வந்து இப்போ பூர்த்தி செய்ய முடியாத சூழலில் உடனே கௌரவ உரையாளர்கள் 746 பேருக்கு வந்து அப்ரூவ் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்காகவும் சேர்த்து இந்த தடவை சேலரி அலாட்மெண்ட், அதாவது ஊதிய சம்பளம் வாங்கின ஆணை வழங்க ஆணை வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலே 8வதாக படிக்கப்பட்ட கடிதத்தில் கல்லூரி கல்வி இயக்குனர் அரசு கல்லூரிகள் 2024-25 சுழற்சி ஒன்றில், அதாவது shift 1க்கு நடத்தப்பட்ட 6445 கௌரவ உரையாளர்களின் மாதாந்திர தொகுப்பூதியத்தின் அடிப்படையில் அனுமதியும் 25,000 ரூபாய் மாத சம்பளத்துக்கான ப்ளஸ் அதோடு சேர்த்து 11 மாதங்களுக்கு சம்பளம்னு சொல்லிட்டு 177 கோடியும் 23 லட்சத்து 70,000 நிதி ஒதுக்கீடு ஆணை வழங்கப்பட்டது. இதில் என்ன கேர்ஃபுல்லாக ரெகுலேட் பண்ணியிருக்காங்கன்னா, முதல்ல நான் சொல்லியிருந்தேன்னா 746 கௌரவ விரிவுரையாளர்கள்னு சொல்லிட்டு 10-3 படிக்கப்பட்டது. மேலே சொன்ன அரசாணையின்படி கல்லூரி கல்வி இயக்குநரின் கருத்துருவை பயன்படுத்தி கவனமுடன் ஆய்வு செய்ததில் அக்கருத்துருவில் குறிப்பிடப்பட்ட 6445 கௌரவ விரிவுரையாளர்கள் அவர்கள் முதல் 3 முதல் 7 வரை படிக்கப்பட்ட அரசாணைகளின் வாயிலாக நிரப்ப அனுமதிக்கப்பட்ட 746 பணியிடங்கள் பார்த்திங்கன்னா 10 + 283 + 423 + 19 + 11. இது அந்தந்த கல்லூரிகளுக்கு, பெண்கள் கல்லூரி, ஆண்கள் கல்லூரி, இல்லை இருபாலர் படிக்கும் கல்லூரி, கல்வியியல் கல்லூரிகளுக்கு ஏற்ப இந்த பணியிடங்கள் இதுவரை நிரப்பப்படாத நிலையில் 2024-25 இந்த கல்வியாண்டில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சுழற்சி 1 பாடப்பிரிவு நடத்துக்கு எதுவாக ஏற்கனவே அனுமதிக்கப்பட்டது 5699 பணியிடங்கள். இதோட கூடுதலாக 746 பணியிடங்களுக்கும் சேர்த்து 25,000 அடிப்படையில் இவர்களுக்கு செலவினமாக தொடர, அதாவது இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 2024 மார்ச் 2025 வரை மேயை தவிர்த்து 11 மாதங்களுக்கு கீழ்கண்ட நிபந்தனைகளுடன் தொடர அனுமதியும் அதற்கான செலவினமாக இப்போது 156 கோடி 72 லட்சத்து 25,000 ரூபாய் நிதி ஒப்பளிப்பு செய்யப்பட்டு ஆணை வழங்கப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா இதற்காக அரசு ஆணையிடப்பட்டது. இதற்கு முதல்வராக 5699 கௌரவ பணியிடங்கள் பல்கலைக்கழக மானியக் குழு நிர்ணயித்துள்ள அதுக்கான ரூல்ஸ் பார்த்தீங்க. இப்போ வந்து இவங்க இப்போ நியமனம் செய்யப்படக்கூடிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கல்வியியல் கல்லூரி விரிவுரையாளர்கள் எல்லாருமே UGC நிர்ணயித்துள்ள கல்வி தகுதிகளும் பிற விதிகளின் அடிப்படையில் தொடர வேண்டும். தொகுப்பூதிய அடிப்படையில் 11 மாதங்கள் வீதம்
10 ரூபா இருந்தால் 10 ரூபா போட்டு கொடுங்க.
11 மாதங்கள் வீதம் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளர்கள் தங்களது பணிக்காலத்தில் இடைநிற்றல் ஏற்பட்டாலோ இறப்பு மற்றும் இதர காலங்களில் அரசின் காலி பணியிடம் உருவாகும் நிலை அப்பணியிடம் அரசின் அனுமதி பெற்ற பணியை நிரப்ப வேண்டும் அப்படிங்கிறதையும் இதை மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. கௌரவ விரிவுரையாளர் பணியிடத்திற்கான நியமனங்கள் அரசாணை எண் 207 31/8/2018 இந்த அரசாணையையும் எண் 151 உயர்கல்வித்துறை 24/10/2020 இந்த அரசாணை 269 உயர்கல்வித்துறை 25/11/2022 இந்த அரசாணையில் வெளியிட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறையின்படி மேற்கொள்ள வேண்டும். இது இப்போ நான் சொன்ன இந்த 3 அரசாணையும் உங்களுக்கு வந்து நான் தனியாகவே ஒரு வீடியோ செப்பரேட்டாக போடுறேன். அந்த வீடியோவில் அதில் உள்ள ரூல்ஸ் என்னங்கிறதையும் நான் ரெகுலராக போகிறேன். நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். மேலே பத்தி 4இல் ஒப்பளிக்கப்பட்ட செலவினம்னு பார்த்தீங்கன்னா கணக்கு தலைப்பு பொதுக்கல்வி, பல்கலைக்கழக கல்வி, உயர்கல்வி, 103 அரசு கலைக்கல்லூரிகளும் கல்வியியல் நிறுவனங்களும், மாநில செலவினங்கள் AA ஆடவர் கல்லூரி, 33 தொழில்முறை சிறப்பு பணிகளுக்கு தொகை கொடுத்தல், 2 ஊதியம் அப்படிங்கிறத சொல்லி 4293 கௌரவ உரையாளர்கள் அவங்களுக்கான நிதி ஒப்பளிப்புடன் சேர்த்து 2202 வரை பொதுக்கல்வி, 3 பல்கலைக்கழக கல்வியும் உயர்கல்வியும், 103 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, இது வந்து மகளிர் கல்லூரியையும் சேர்த்து 1356 பேர். அதுக்கப்புறம் பொதுக்கல்வி, இது பார்த்திங்கன்னா மாநில கல்லூரிகளில் கல்வியியல் கல்லூரி, ஆடவர் கல்லூரியில் 31 கல்லூரிகள்னு சொல்லி, அப்புறம் மகளிர் கல்லூரியில் கல்வியியல் கல்லூரி 19, மொத்தம் 5699 கௌரவ விரிவுரையாளர்களுக்கு மாத ஊதியம் செலவினமாக இது வழங்கப்படுகிறது. ஸோ மேலே கொடுக்கப்பட்ட பத்தி 5இல் ஒப்பளிக்கப்பட்ட செலவினத்தை மேற்கொள்ள கல்லூரி கல்வி இயக்குநருக்கு அதிகாரம் அளிக்கப்படுகிறது.
இவ்வாறு நிதித்துறையிடம் 19/7/2024 அன்று பெறப்பட்ட ஒப்புதலுடன் வெளியிடப்படுகிறது. ஆளுநரின் ஆணைப்படி அரசு கூடுதல் தலைமைச் செயலாளருக்கு இது அனுப்பப்படுகிறது. இதோட பெறுநர் பார்த்தீங்கன்னா கல்லூரி கல்வி இணை இயக்குனர், அனைத்து மண்டல கல்வியியல் கல்லூரி இயக்குநர்கள், அனைத்து கல்லூரி இயக்குனர் வாயிலாக சம்பந்தப்பட்ட கல்லூரி முதல்வர்கள், மாநில கணக்காயர், சம்பள கணக்கு அலுவலர் சென்னை, சம்பந்தப்பட்ட கருவூல சார்பு நிலைய அலுவலர்கள், உயர்கல்வித்துறை அமைச்சரின் நேர்முக சிறப்பு உதவியாளர் சென்னை 9, உயர்கல்வி நிலை முதன்மைச் செயலாளர் தனிச் செயலாளர், அப்புறம் நிதி இருப்பு கோப்பு சுத்த நகல் கோப்பிற்கு அப்படின்னு சொல்லி ஆணைப்படி அனுப்பப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம நேற்று போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்மளே வந்து நேற்றே சொல்லியிருந்தோம், இவ்வளோ கௌரவ பணியிடங்கள் போட போகிறாங்க அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே முடிவு பண்ணி சொன்னாங்க. 746 பேர். இவங்களுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன, இப்போ லேட்டஸ்ட்டாக அப்ளை பண்ண போகிறவங்க என்னென்ன பண்ணணும், இது மாதிரியான ரெகுலர் அப்டேட்டு நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். அதுக்கிட்ட அந்த வீடியோக்குள்ளே லிங்க்கில் நம்ம போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் சொன்னேன்ல, இந்த கௌரவ பணி நியமனம் செய்வதற்கு உள்ளான பணி நியமனத்துக்கான வழிமுறை, அதான நெறிமுறைகள் எல்லாமே தனித்தனியாக நம்ம வீடியோ போடுறோம், அதையும் நீங்கள் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இதுவும் இல்லாமல் நீங்கள் யாராருக்கு இது பயன்படும் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது ரிலேட்டடான நிறைய டவுட்ஸ் மற்ற இது எதுவும் நம்ம சேனலில் ரெகுலராக நம்ம பண்ணுறோம். மோரோவர் இது இல்லாமல் நம்ம இந்த கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம போட்டிருக்கிற ப்ரீவியஸாக போட்ட வீடியோலாம் அதை நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டுக்கோம். நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணி அதை பார்க்கலாம். Thank you so much for your support. இது இல்லாமல் இன்னும் நிறைய உடனுக்குடன் தகவல்களுக்கு நம்ம சேனலை ரெகுலராக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எஜுகேஷன் சேனல்களால் அதிக வியூஸ் கிடையாது. உங்கள் சப்போர்ட் மூலமாக தான் இது மூலம் ரெகுலராக நம்ம இது மாதிரி வீடியோ போட முடியும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் சொல்லுங்கள். இது மாதிரியான அடுத்தடுத்த தகவலுக்கு உடனே உடனே நாங்கள் வீடியோ போடுறோம், அதையும் பாருங்கள். Thank you.